பன்னிரு ஆழ்வார்கள். இனியவர்களே வணக்கம். இன்று முதல் பன்னிரு ஆழ்வார்களை பற்றி அறிவோமா? இன்று புரட்டாசி மாதம் ஆரம்பம். இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பம் என்றாலே பெருமாளை பற்றி பல கதைகளும் பாடல்களும் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. நானும் அதில் கலந்துக்கிறதுல பெருமைப்படுறேன். அதில் பொய்கை ஆழ்வாரை பற்றி, பன்னிரு ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வாரை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்கலாம். இந்த பன்னிரு ஆழ்வார்கள் வரிசையில் இன்று நாம் முதலாவதாக பொய்கை ஆழ்வார் வரலாற்றை பார்ப்போமா? வடவேங்கடம் முதல் தென்குமரி வரை விரிந்து பரந்த தமிழகத்தை தமிழ் அன்னையாக பாவித்தால் அவளின் நெற்றி திலகம் போல் திகழ்வது தொண்டை நாடும் அதன் தலைநகராக திகழ்ந்த காஞ்சிபுரம் நகரம்தான். வடவேங்கடம் முதல் தென்குமரி வரை விரிந்து பரந்த தமிழகத்தை தமிழ் அன்னையாக நம்ம பாவித்தோம்னா அவளுடைய நெற்றி திலகம் போல் திகழ்வது இந்த காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்துக்கு அவ்வளோ சிறப்பு. தொன்று தொட்டு பழம்பெரும் நகராக விளங்கி வருகிறது இந்த காஞ்சிபுரம் நகரம். இந்த காஞ்சிபுரம் நகரத்துக்கு கச்சி என்றும் திரு அத்தியூர், அதாவது சின்ன காஞ்சிபுரம் என்றும் பெயர்கள் பல உண்டு. அந்த அத்தியூரான அத்திகிரியில் கோயில் கொண்டு அருள்பாலிப்பவரே அத்திகிரி அருளாளனான வரதராஜ பெருமான். சிறப்பு வாய்ந்த காஞ்சிபுரம் நகருக்கு பல வைணவ திருத்தலங்களும் பல சிவ தலங்களும் பெருமை சேர்க்கின்றன. இந்த காஞ்சிபுரம் நகரில் வெறும் வைணவ தலங்கள் மட்டும் இல்லை, சிவத்தலங்களும் உண்டு. பல தலங்கள் இந்த காஞ்சிபுரம் நல நகரத்தை பெருமை சேர்க்கின்றன. வைணவ கோயில்கள் பல கொண்டு வைணவ கோயில்கள் பல கொண்ட இந்த காஞ்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திருக்கிறது திருவெக்காவில் உள்ள யதோத்காரி பெருமாள் சந்நிதி.
திருமாலின் பெருங்கருணை நிறைந்திருக்கும் இந்த தலத்தில் பெருமாள் பக்தர்களின் பக்தி பாடல்கள் ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த கோவிலில் எப்பவுமே பெருமாளோட பக்தி பாடல்கள் ஒலித்து கொண்டே இருக்கும். எங்க? திருவெக்கான்ற யதோத்காரி பெருமாள் சந்நிதியில் பெருமாள் பாடல்கள் ஒலித்து கொண்டே இருக்கும், பக்தர்களோட பாடல்கள். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்ற புகழ்பெற்ற யதோத்காரி சந்நிதியின் அருகே ஒரு பொய்கை இருக்கிறது. அந்த யதோத்காரி பெருமாளுக்கு இன்னொரு பெயர் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். ஏற்கனவே திவ்ய தேசங்கள் வந்து சொல்லியிருக்கேன், நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் சொல்லியிருக்கேன். அதில் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளோட புகழை பற்றி சொல்லியிருக்கேன். அதை பின்னாடி ஒரு தடவை தனியாகவே சொல்கிறேன். சொன்ன வண்ணம் செய்த பெருமாளோட கதையை என்னான்றது தனியாகவே சொல்கிறேன். இப்போ பொய்கையாழ்வாரை பற்றி பார்ப்போம். அந்த யதோத்காரி சந்நிதியின் அருகே ஒரு பொய்கை இருக்கிறது. அந்த பொய்கையில் தேவர்களும் வானுலக கன்னியர்களும் நீராடி செல்வது வழக்கம். அந்த பொய்கையில் வானுலக தேவர்களும் வானுலக கன்னியர்களும் வந்து அங்கே வந்து நீராடி போவாங்க. இந்த பொய்கைன்னா என்ன? தானாக தோன்றியதுக்கு தான் பேர் பொய்கை. நம்மளா வெட்டி இது பண்ணோம்னா அதுக்கு பேர் தடாகம். இது வந்து பொய்கை, தானாக தோன்றியது, பெருமாளுக்கென்று தானாக தோன்றிய இடம். அது நீர்நிலை வந்து பொய்கை. அத்தகு சிறப்புடையதும் கருணை மிக பொழியும் பரந்தாமனின் மார்பை போன்று மிக குளிர்ச்சி பொருந்தியதுமான அந்த பொய்கையில் பொற்றாமரை மலர் ஒன்று அன்றளர்ந்த மலராய் மணம் வீசிக்கொண்டிருந்தது. அந்த மணம் வீசிக்கொண்டிருந்த மலரில் கண்ணுக்கு இனிய காட்சியும் மனதுக்கு பக்தி மனமும் கொடுக்கும் அந்த அழகிய பொற்றாமரை மலரில் கிபி ஏழாம் நூற்றாண்டு சித்தார்த்த வருடம் ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதி திருவோண நட்சத்திரத்தில் அன்பே குணமாக கொண்டு அறிவொளி வீசும் ஞானச் சுடராக ஒருவர் அவதரித்தார். இது பெருமாளோட கருணை. அதாவது அது கருவில் பிறவா திருமேனி கொண்டவர் இவர். அந்த மலரில், தாமரை மலரில் அன்றளர்ந்த மலராய் இருந்த அந்த மலரில், பொற்றாமரை மலரில் கிபி ஏழாம் நூற்றாண்டு சித்தார்த்த வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி திருவோண நட்சத்திரத்தில் அன்பே குணமாக கொண்டு அறிவொளி வீசும் ஞானச் சுடராக ஒருவர் அவதரித்தார்.
இவர் வந்து கருவில் பிறவா திருமேனி கொண்டவர். திருமாலின் சங்காக புகழ்பெற்ற பாஞ்சஜன்யத்தின் அம்சத்தவராக, பாஞ்சஜன்யம்னா என்ன? வெண்சங்குன்னு அர்த்தம். திருமாலினோட வெண்சங்கு. அந்த வெண்சங்கு அம்சத்தவராக அயோனிஜாராக ஒரு பொய்கையில் அவதரித்ததால் அவருக்கு பொய்கையார் என சிறப்பிக்கப்பட்டார். சிறு வயதிலேயே பகவத் பக்தியில் ஈடுபட்டு திளைத்தார் பொய்கையார். சின்ன வயசுலேருந்தே பெருமாளை பற்றி பாடி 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 திளைத்தார். பகவத பக்தியில் திளைத்தார் பொய்கையார். பொய்கையார் இளமையில் கற்க வேண்டிய நூல்களை திருவரங்க பெருமானின் கருணையால் குற்றம் நீங்கி கற்றுணர்ந்தார். அதன் காரணத்தால் இம்மைக்கும் மறுமைக்கும் பயன் தருவது திருமாலின் தொண்டே என தெளிந்தார் அவர். உலக பற்றையும் அகங்கார மமகார உணர்வையும் முழுவதுமாக தூக்கி எறிந்து பகவான் ஸ்ரீமத் நாராயணனிடமே அன்பு பூண்டு அவன் சேவைக்கே தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்டவர் இந்த பொய்கையாழ்வார். என் உள்ளம் அவனது அன்பையே எக்காலமும் சிந்தித்து மகிழ்கிறது. என் நாக்கோ மகாலட்சுமி தாய் உறையும் திருத்துழாய் மாலை சூடிய அவன் மார்பை, செங்கமல கண்களை, சக்கராயுதம் தரித்த கையை, கழல்கள் அணிந்த கால்களை, வெண்ணெய் ஒழுகும் செம்பவழ வாயை எப்போதும் பாடிக்கொண்டே இருக்க விழைகிறது என்பார் அந்த பொய்கையார். என் கண்களோ மாயக்கல்லன் திருமகள் நாதனான கண்ணபிரானை கான் என்கின்றன என்கிறார் பொய்கையார். என் செவிகளோ அவன் புகழையே எப்போதும் கேள் என்று கேட்க விழைகின்றன. இப்படியே அவர் எந்நேரமும் சொல்லிக்கொண்டே இருப்பார் இந்த பொய்கையார். கண்கள் இரண்டும் ஆனந்த கண்ணீர் சொரிய அகம் கரைந்து உள் ஒடுங்கி திருமாலின் திவ்ய ரூப சௌந்தரியத்தில் தன்னையும் மறந்திருப்பார் இந்த பொய்கையார். இயல்பிலேயே இறையருளால் இயல் ஏற்றும் வரம் கைவரப்பெற்ற பொய்கையார் ஆழ்வாரான பொய்கையாரின் பாடல்களில் தோல் அவனையல்லால் தொழா நயவேன் பிறர் பொருளை நன்னேன் என்றும் வருவதால் இவருடைய பக்தி சிறப்பு உயர்வும் நமக்கு தெரிய வரும். தோல் அவனையல்லால் தொழா நயேன் நயவேன் பிறர் பொருளை நன்னேன் என்று வருவதால் இவருடைய பக்தி சிறப்பு உயர்வையும் நமக்கு தரும். மேலும் இவர் முனிவர் வகையறாவைச் சேர்ந்தவர் என்பதால் இவர் மன்னனை பாடி புகழ பெற புகழ வேண்டிய அவசியமில்லை. அந்த காலத்திலலாம் மன்னனை புகழ்ந்து பாடுவாங்க. ஆனால் இவர் மன்னனை புகழ்ந்து பாட மாட்டார். இவர் வந்து முனிவர் வகையறா. அதனால் இவர் மன்னனை பாடலை, வெறும் பெருமாளை பற்றி தான் பாடுறார் இவர். பொய்கை ஆழ்வார் அந்தாதியாக பாடப்பட்ட நூறு பாடல்களும் முதல் திருவந்தாதி எனப்படுகிறது. முதன் முதலில் விஷ்ணுவின் பத்து அவதாரங்களையும் பாடியவர் இந்த பொய்கையார். பகவானின் கல்யாண குணங்களை பாடி பக்தரோடு பரவசராய் திருத்தலங்களுக்கு யாத்திரை செல்வார் இந்த பொய்கையார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பூதத்தாழ்வாரோடும் பேயாழ் பேயாழ்வாரோடும் இவரை சந்திக்க வைத்தது இம்மூவருக்கும் தன் திவ்ய ரூப அழகை காட்டி இவர்களின் பக்தியை ஊரறிய செய்ய எண்ணங்கொண்டான் நாரணன். யாரு? பூதத்தாழ்வாரோடும் பேயாழ்வாரோடும் இவரை சந்திக்க வைத்தார் பேய் பொய்கை ஆழ்வாரை. யாரு? நாரணன், நாராயணன். திருக்கோவிலூர் அப்படின்ற ஒரு ஊர். திருக்கோவலூர்ல ஒரு வீட்டின் இடக்கழியின் மழை பொழியும் ஒரு நாள் இரவில் ஒருங்கிணைத்தான். இந்த மூணு பேரும் என்ன பண்ணாங்க, தனித்தனியாக தல யாத்திரை மேற்கொண்டு மூன்று ஆழ்வார்களும் திருக்கோவிலூர் ஒரே சமயத்தில் உள்ளே நுழைஞ்சாங்க அந்த ஊரில். அப்போ வந்து பெரும் மழை உண்டானது. அந்த மழைக்கு ஒதுங்கும் பொருட்டு என்ன பண்ணாங்க, ஒரு குடிசையை நெருங்கினாங்க இவங்க. அந்த இடத்துல ஒரு திண்ணை, அந்த திண்ணையில் ஒருவர் படுக்கலாம், ரெண்டு பேர் அமரலாம், மூன்று பேர் வந்து நிற்கலாம். அந்த மழைக்கு ஒதுங்கணுன்னா நம்ம கூட வழியில் போயிட்டு சாலையில் போயின்னு இருக்கும்போது திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சதுன்னா எங்கன்னா ஒரு டீ கடையோ எல்லாம் ஒரு கடையோ இல்லை ஒரு பிரிட்ஜுக்காகவோ உள்ளே போய் ஒதுங்கி நிற்போம். அது வர வர ஆளுங்க நிறைய பேர் வந்தாங்கன்னா இடம் பத்தாது. அந்த மாதிரி அந்த மழையின் போது இவங்க வந்து என்ன பண்ணாங்க, போய் ஒதுங்கினாங்க. அந்த திண்ணையில் ஒருத்தர் படுக்கலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்குது. திருப்பியும் ஒருத்தர் வந்துட்டார். வந்துட்ட உடனே ரெண்டு பேர் உக்காரலாம், அந்த அளவுக்கு உக்காந்துருந்தாங்க. மூணாவது இன்னொருத்தர் வந்த உடனே உக்காந்தவங்க எழுந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. மூணு பேர் நிற்கலாம். அந்த மூணு பேர் நிற்கிற இடத்துல நான்காவது ஆளாக நான்காமவராக இருந்து இருளில், அது இருட்டு அங்கே, அந்த இருளின் நெருக்கத்தை உண்டு பண்ணினான் இறைவன். நாலாவதாக இவர் போய் சேர்ந்தார். எப்படி அந்த இடத்த நெருக்கமாக கொண்டாடலாம் அப்படின்னு இறைவன் போய் சேர்ந்தார். நெருக்கத்தின் காரணத்தை அறிய வேறு விளக்கின்மையால், அங்கே வந்து விளக்கு இல்லை. என்ன பண்ணாப்புல பொய்கை ஆழ்வார் என்ன பண்ணுறாரு, பூமியாகிற தகழியில் அகல், அதாவது தகழின்னா அகல், அந்த அகல்ல கடல் நீரை நெய்யாக கொண்டு சூரியனை விளக்காக ஏற்றினார். சூரியனை சாட்சியாக வைத்து விளக்கை ஏற்றினார். கடல் நீரை வச்சு அந்த அகழியில் கடல் நீரை நெய்யாக நினச்சி சூரியனை விளக்காக ஏற்றினார் பொய்கையார். பூதத்தாழ்வார் என்ன பண்ணார், அன்பாகிய தகழியில், அதுவும் தகழின்னா என்ன, அன்பான தகழியில் அதுவும் அகல், ஆர்வத்தை நெய்யாக கொண்டு சிந்தையாகிய திரியில் ஞான விளக்கை ஏற்றினார் இந்த பூதத்தாழ்வார். ரெண்டு பேரும் இந்த மாதிரி விளக்கை ஏற்றினாங்க. இவ்விரண்டில் ஒளியால் இருள் அகல நெருக்கத்திற்கு காரணமான இறைபொருளை கண்டார்கள் அந்த மூவரும். அந்த நெருக்கத்துக்கு காரணமானது யாருன்னா அந்த நாராயணன் அங்கே வந்து நிற்கிறான். அவர்களை பார்த்தாங்க. பின் மூவரும் அப்பொருளின் சொரூபத்தை அறிந்து அனுபவித்து ஆனந்தம் அடைந்தனர். இவ்வரலாற்றின் உட்பொருள் யாதெனில், பொய்கையாரின் பொய்கையாரின் அதாவது பொய்கையாழ்வாரின் செயல் புறல் புற இருள் நீக்கியது. பொய்கையாழ்வாரின் செயல் புற இருள் நீக்கியது. பூதத்தாழ்வாரின் செயல் அக இருளை நீக்கியது. அக இருள் புற இருள் இவ்விரண்டும் நீக்கினால் பரமனை காணலாம். அக இருளும் புற இருளும் நீக்கினா நாமும் பரமனை காணலாம். ஆக முதல் இரண்டு ஆழ்வார்கள் செயல்கள் அக புற இருள் நீக்க பேயாழ்வார் இறைவனின் வடிவழகை அன்பெனும் வெளிச்சத்தில் கண்டார். அதன் பிறகு இவர் அமுதனை போற்றி பாசுரங்கள் பாடினார். இவர் சைவ வைணவ ஒற்றுமை பேசியவர் என்பது பொதுவான கருத்து. யாரு? பேயாழ்வார். சிவபெருமானை பற்றி இவர் விரிவாக ஒரு பாசுரத்தை சொல்வார்கள். யாரு? சிவபெருமானை பற்றி இவர் விவரித்ததாக ஒரு பாசுரத்தையும் சொல்வார்கள். ஆனால் எங்கும் நீக்கமர நிறைந்த ஸ்ரீ விஷ்ணுவின் பரமாத்மா தன் ஓர் அம்சமாக சிவபெருமானை காட்டிக்கொண்டார். நயவேன் பிறர் பொருளை நல்லேன் கீழாரோடு உயவேன் உயர்ந்தவரோடு அல்லால் வேவேன் திருமாலை அல்லாது தெய்வம் என்று ஏத்தேன் என்று சொல்வார் பொய்கையார். திருமாலை தவிர வேறு தெய்வம் எதையும் தெய்வம் என்று துதிக்க மாட்டேன் என்று ஆணித்தரமாக சொல்வார். யாரு? பொய்கையார். பிறப்பும் இறப்பும் துன்பம் தரும் பாவ வினை என்னை நாடி எப்படி வரும்?
பிறப்பு இறப்பு துன்பம் தரும் பாவ வினை என்னை நாடி எப்படி வரும், நிச்சயம் வராது என்று கூறும்போது நாராயணனையே தெய்வம் என்று ஏத்துவேன் என்பதையும் இறுதியாக சொல்லிவிடுவார் பொய்கையாழ்வார். அவன் ஒருவனே ஆபத் பாந்தவனாக ஓடோடி வருவான் என்று சொல்லிவிட்டு அவனை விட்டால் வேறு தெய்வமில்லை என அழுத்தமாக நாராயண பரத்துவம் பேசுவது உணரத்தக்கது. மேலும் பகவானின் தன்மையையும் ஆன்மாவின் தன்மையையும் வர்ணித்து ஆன்மீக உணர்வை தட்டி எழுப்புகிறார் பொய்கையாழ்வார். மூலப்பொருளான இறைவனை அடைந்து ஒன்றாக கலப்பதே ஆன்மாவின் தன்மை என்றும் அவனை பிரிந்திருப்பதே துன்பங்களுக்கான காரணம் என்று தெளிந்து தெரிவிக்கிறார். என்று கடல் கடைந்தது எவ்வுலகம் நீரேற்றது ஒன்றும் உணரேன் நான், அன்று தடை துடைத்து கண்படுத்த ஆழி இது நீ படைத்ததுண்டா பார் என்பார் பொய்கையார். பகவானே, நீ என்று கடலை கடந்தாய், எப்போது இவ்வுலகத்தை நீரால் நிரப்பினாய், இது ஒன்றும் எனக்கு தெரியாது. அன்றொரு நாள் கடலை அடைத்து பாலம் அடை அமைக்கிறாய், அதை உடைக்கிறாய், அதிலேயே படுத்து தூங்குகிறாய். இந்த உலகத்தை படைத்திருக்கிறாய், பெயர்த்து எடுக்கிறாய், அதை உண்கிறாய். இப்படி உலகத்தின் முத்தொழிலுக்கும் காரணமாக நாராயணனை பாடும் பாடல்தான் இது. சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீள்கடலுள் என்றும் புனையாம், மணிவிளக்காம், பூம்பட்டாம், புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு. திரு திருவனந்தாழ்வான் பிராட்டியுடன் கூடிய பெருமாளுக்கு அவர் சொல்லும்போது குடையாவான், அவர் இருந்தால் சிங்காசனம் ஆவான், நின்றால் அவருடைய பாதுகை ஆவான், பரந்த கடலில் படுத்துறங்கிய பின் தெப்பமாவான், மங்கள விளக்காவான், பூம்பட்டாவான், அவர் தழுவிக்கொள்ள தலையணையும் ஆவான் என்று அனந்தாழ்வானின் சிறப்பை காட்டுகிறார். இத்தகு சிறப்பு வாய்ந்த அழகிய நூறு அந்தாதி பாசுரங்கள் தந்தவர் பொய்கையாழ்வார். பொய்கையாழ்வாரை பற்றி சொல்ல சொல்ல சொல்லிக்கொண்டே இருக்கலாம், இன்னும் நிறைய உள்ளது. இனியவர்களே, பொய்கையாழ்வாரை பற்றி சுருக்கமாக இவ்வளவுதான் சொல்ல முடிந்தது. நாளை பூதத்தாழ்வார் வரலாற்றை பார்க்கலாமா? பொய்கையாழ்வார் வாழி, அவர் திருநாமம் வாழியவே. பக்தியுடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.